வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. மாணவர் சேர்க்கை எஸ்ஐ பிசிக்கு உண்டானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னா, மீண்டும் ரோந்து வாகனம் சீரியஸில் டே ஃபார்ட்டி செவனில் இருக்கும். நம்ம இந்த டே ஃபார்ட்டி செவனில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் நம்ம பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Day forty seven, cell components and their function. செல்லின் நுண் உறுப்புகள் மற்றும் அதன் பணிகளை பற்றி நம்ம பார்க்குறோம். என்ன சார் இதில் ஒன் பை ஒன்னா தொகுத்து பார்த்துடலாங்களா? ஆமாம், ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். அதனுடைய முக்கியமான பெயர்கள், அதனுடைய பணிகள் என்னென்ன, இதை பற்றி பார்க்கலாம். முதற்கட்டமாக செல் வாலை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த செல் சுவர், தமிழில் செல் சுவர்னு சொல்லுவோம். செல் சுவர் விலங்கு செல்லு இருக்குமா சார்? நெவர். விலங்கு செல்லுல இது காணப்படாது, தாவர செல்களில் மட்டும்தான் காணப்படும். இதனுடைய பணி என்ன? Surrounds and protects the cell. செல்லை பாதுகாப்பது. Makes the cell stiff and strong. செல்லுக்கு ரொம்ப உறுதியையும் வலிமையையும் தர ஒரு முக்கியமான பணியை தான் இது செய்யுது. இவ்வளோ பணியை செய்யறதால இதுக்கு என்ன தனித்துவமான ஒரு பெயர் இருக்கு? சப்போர்ட்டர்ஸ் அண்டு ப்ரொடக்டர்ஸ், தாங்குபவர், பாதுகாப்பவர். இதிலிருந்து எப்படி கேள்விகள் அமையலாம்? செல்லின் பாதுகாப்பவர் என்று அழைக்கப்படுவது எது? செல்லின் தாங்குபவர் என்று அழைக்கப்படுவது எது என்ற கேள்விகள் இடம்பெற வாய் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் செல் மெம்பரனை பத்தி நம்ம பார்க்கணும். என்ன சார் இந்த செல் மெம்பரன் அப்படின்னா, செல் சவ்வு, செல்லின் உட்கரு, அதை சுற்றி ஒரு திரவம் அல்லது ஒரு ஜெல்லி வடிவத்துல சைட்டோபிளாசம் இருக்கும். அதுக்கு அடுத்துதான் இந்த செல் சவ்வுன்றது சுற்றி காணப்படும். இந்த செல் சவ்வுக்கு தனியா எதனா பெயர் இருக்கா சார் அப்படின்னா, இத செல்லின் கதவு என்ற ஒரு தனித்துவமான ஒரு பெயரை கொண்டு அழைக்கிறாங்க. ஆங்கிலத்துல இதை செல் மெம்பரன்ற ஒரு தனியான ஒரு நேம் வந்து இதுக்கு இருக்கு. அதை பத்தின தகவல்களை நம்ம பார்த்துடலாங்களா, என்ன இருக்கு அப்படின்றத. ஸோ செல் சவ்வு, cell membrane holds and protects the cell. செல்லிற்கு ரொம்ப பாதுகாப்பு அளிக்கிறதுல இதனுடைய பணி இருக்கு. அது மட்டும் இல்லாம control the movements of the material in and out of the cell. Cell உள்ள வர்றது போகிறது, அப்போ இதை போக்குவரத்துன்னு சொல்லாமா? அப்போ செல்லின் போக்குவரத்திற்கு இது உதவுகிறது. இத்தகைய பணியெல்லாம் இது செய்யறதால இதற்குன்னு ஒரு தனித்துவமான பெயர் இருக்கு. I already told you that gate of the cell, செல்லின் கதவு என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பார்த்துடலாங்களா?
நெக்ஸ்ட் உட்கரு உரையை பத்தி நம்ம பார்க்குறோம். உட்கரு உறை நியூக்ளியஸை சுத்தி ஒரு உறை போல காணப்படும். நியூக்ளியஸ்னா என்னது? உட்கரு. இந்த உட்கரு உறைக்குன்னு தனித்துவமான என்னென்ன பணிகள் இருக்குன்றத நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். அப்போ உட்கருவை சுற்றி இருக்குதுனாலே என்ன பண்ணலாம்? அப்போ உட்கருவுக்கு எதனா தகவல் போறதோ இல்லை எதனா ஒன்னா உட்கருவுக்கு ஒரு டோர் போல, ஒரு கதவு போல இது செயல்படும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ நியூக்ளியஸ் மெம்பரன், உட்கரு உறை அல்லது நியூக்ளியஸ் உறை என்று அழைக்கப்படும். Surrounds and protects the nucleus, control the movement of material in and out of the nucleus. நியூக்ளியஸுக்கு உள்ளவும் வெளியும் அதை போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் முக்கியமான கான்செப்டை நம்ம பார்க்குறோம். நியூக்ளியஸை சுற்றி அதை பாதுகாக்கிறது, நியூக்ளியஸையும் உள்ளேயும் உள்ளேயும் பொருட்களை அனுப்புகிறது. இதனாலதான் இதுக்கு என்ன பேரு? Gate of the nucleus, gate of the cell, gate of the nucleus. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அதுல ஒரு தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். கேட் ஆஃப் the nucleus உட்கரு வாயில் அல்லது உட்கரு கதவு என்று அழைக்கப்படுகிறது. இதை பத்தின ஒரு புரிதல் ஏற்பட்டாச்சு. இதை தொடர்ந்து நம்ம சைட்டோபிளாசத்தை நம்ம பார்க்கலாம். இந்த சைட்டோபிளாசம்ன்றது என்ன, அதை பத்தின தகவல் நம்ம பார்க்கலாங்களா? சைட்டோபிளாசம்ன்றது இந்த பிக்சர்ல காமிச்சிருக்கிறது போலதான். உட்கரு இங்க இருக்கு அப்படின்னா இதை சுற்றி லைக் ஜெல்லி ஆர் வாட்டரி, நீர்மம் அல்லது ஜெல்லி வடிவத்துல இது அதிக அளவுல காண்கிறோம். இது என்னன்னா செல்லின் நகரும் பகுதி. செல்லில் இருக்கிற ஒரு முக்கியமான பார்ட்டிலே நகரும் பகுதியா கருதப்படுறது இதுதான். அதனால ஏரியா ஆஃப் the movement என்ற தனித்துவமான பெயர் இதுக்கு இருக்கு. இதை பத்தி பார்த்துடலாங்களா? என்னெல்லாம் இருக்கு, அதை பத்தின கூடுதல் தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சைட்டோபிளாசத்தை பத்தி நம்ம பார்க்குறோம். ஆங்கிலத்திலையும் சைட்டோபிளாசம் தான், தமிழ்லையும் சைட்டோபிளாசம் தான் இது அழைக்கப்படும். சரி, cytoplasm a watery or gel like material in which cell parts of movement. நீர் அல்லது ஜெல்லி போன்ற செல்லில் உள்ள நகரும் பொருள் என்ற ஒரு தனித்துவமான ஒரு பெயர் இதுக்கு இருக்கு. இந்த வேலையெல்லாம் செய்யறதால இந்த அமைப்பு ஜெல்லி வாட்டர் இது மாதிரி ரெண்டுத்துல ஏதோ ஒரு அமைப்பு கொண்டதாலையும் செல்லு நகரக்கூடிய ஒரு தன்மை பெற்றிருக்கிறதாலையும் இதுக்கு தனித்துவமான பெயர் என்னன்னா area of the movement. Already told you that செல்லின் நகரும் பகுதி என்று அழைக்கப்படுவது cytoplasm. Most important, previous year question இது அதிகமாக கேட்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து மைட்டோகாண்ட்ரியாவை நம்ம பார்க்குறோம். மைட்டோகாண்ட்ரியா மைட்டோகாண்ட்ரியா வடிவம் வந்து நம்ம பிக்சர்ல கொடுத்தது போல இந்த வடிவத்துல தான் காணப்படும் மைட்டோகாண்ட்ரியா. இந்த mitochondria power house of the cell, செல்லின் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுவது இதுதான். இதை பத்தின கூடுதல் தகவல் எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாங்களா? சைட்டோபிளாசத்துக்கு எப்படி ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் சைட்டோபிளாசம்னே நம்ம அழைக்கிறோமோ அதே போலதான் மைட்டோகாண்ட்ரியாவையும் மைட்டோகாண்ட்ரியான்னு தான் அழைக்கும். Produce and supply most of the energy for the cell. செல்லிற்கு தேவையான அதிகப்படியான சக்தியை தர்றதுல இதனுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அப்ப செல்லுக்கு அதிகப்படியான எனர்ஜியை இது ப்ரொவைட் பண்றதால இதுக்கு என்ன பெயர் இருக்கு? Power house of the cell, செல்லின் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுவது. பிசி எக்ஸாம்பிளெல்லாம் இதுல இருந்து கேள்விகள் அதிகமாக இடம்பெற்றிருக்குன்றது தெரியும். டிஎன்யூஎஸ்ஆர்பியில் இதை பொருத்துகளெல்லாம் அதிகமாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அமையுது. ஸோ ஒன்று கூட விடாம தெளிவாக படிச்சுக்கங்க, சரிங்களா? ஒன்னே ஒன்று மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்கடுத்து இதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இந்த பசுங்கணிகம், குளோரோபிளாஸ்ட் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். பசுங்கணிகம் பசுங்கணிகம் எதுக்காக பயன்படுதுன்றதை அனைவருமே அறிவாங்க. ஆமாம் தானே? ஒளிச்சேர்க்கை இது மாதிரி முக்கியமான தகவல்களை இது ஏற்படுத்துது பசுங்கணிகம். இந்த பசுங்கணிகத்துடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, contain green pigment chlorophyll. Chlorophyll என்ற, குளோரோஃபில் மீன்ஸ் பச்சையம் என்ற நிரம்பி எதுல தான் இருக்கு? இந்த பசுங்கணிகத்துல தான் இருக்கு. Capture the energy of the sunlight and used it to produced food for the cell by photosynthesis. ஒளிச்சேர்க்கை மூலமாக சூரிய ஒளியை பயன்படுத்தி தாவரத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை தயாரிப்பதில் இது முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. நம்ம செவன்த்து சிக்ஸ்த்துல இருந்தே இதை பத்தி எல்லாருமே படிச்சிருக்கோம். ஸோ அதுதான் இது. இத்தகைய ஒரு முக்கியமான பணி செய்யறதால தான் இதுக்கு என்ன பெயர் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது food producers for the cell, plant cell மட்டும்தான் இது காணப்படும். பசுங்கணிகம் இதுல மட்டும்தான் இருக்குன்னா முக்கியமானது தாவரத்துல மட்டும்தான் இருக்கும். கிளாமிடாமோனாஸ்லையும் இருக்கும், ஒரு சில விதிமுறைக்கு உட்பட்டது. அப்போ செல்லின் உணவு தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கடுத்து வாக்கியூல்ஸை பத்தி நம்ம பார்க்குறோம். வாக்கியூல்ஸும் பெரும்பாலும் தாவர செல்களில் தான் காணப்படும். அப்படியே விலங்கு செல்களில் காணப்பட்டாலும் மிக குறைந்த அளவில் மட்டுமே இந்த வாக்கியூல்ஸ் வந்து காணப்படும். இப்போ வாக்கியூல்ஸை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? என்ன இந்த வேக்யூல்ஸு நம்ம பிக்சர்ல காமிச்சிருக்கோம் பார்த்தியா? ஸோ இது போலதான் தாவர செல்கள்ல அதிக அளவு காணப்படும். இதுக்கு என்ன பெயர் சார் அப்படின்னா சேமிப்பு கிடங்கு ஸ்டோரேஜ் டேங்க்னு கூட இதை ஆங்கிலத்துல குறிப்பிடுவாங்க. ஸோ இதை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? என்னென்ன பணிகள்லாம் செய்யறதால இத்தகைய பெயர் இது வந்து பெற்றிருக்கிறது நம்ம பார்க்கலாம். நுண்குமிழ்கள் தமிழ்ல. அப்போ store food, water and chemicals. இது உணவு மற்றும் உணவு, நீர் மற்றும் வேதிப்பொருட்களை சேமிக்குது, ஸ்டோர் பண்ணி வைக்குது. அதனாலதான் இதுக்கு ஸ்டோரேஜ் டேங்க்ஸ், which means சேமிப்பு கிடங்கு என்று தனித்துவமான ஒரு பெயர் இருக்கு. எதுக்கு சார்? நுண்குமிழ், வேக்யூல்ஸ் ஆங்கிலத்துல நம்ம சொல்றது. இது புரிஞ்சாயிடுச்சுங்களா? நெக்ஸ்ட் உட்கருவை பத்தி நம்ம பார்க்குறோம். ஆமா தானே? நியூக்ளியஸ்ன்னு ஆங்கிலத்துல சொல்ற இந்த உட்கரு. இப்போ நம்மள முழுமையா கட்டுப்படுத்துறது எது? நம்மளுடைய மூளை. மூளை ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் சூழலிலோ அல்லது நம்ம உறக்கத்தின் போதோ எது மூளையுடைய கட்டுப்பாட்டை நெக்ஸ்டா எதுனா தண்டு வடம் நம்ம படிச்சிருப்போம். இதுக்கு வந்து அனிச்சை செயல் நம்ம பார்ப்போம். அது போலதான் ஒரு செல்லினுடைய பிரைன் இல்லைன்னா கட்டுப்பாட்டு மையம் என்று அழைக்கப்படுறது எதுனா இந்த உட்கரு. உட்கரு ஆங்கிலத்துல நியூக்ளியஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இது எதுக்கு சார் பயன்படுது? இதுக்கு தனித்துவமான பெயர் என்ன அப்படின்னா செல்லின் கட்டுப்பாட்டு மையம், கண்ட்ரோல் சிஸ்டம் நம்ம சொல்லலாம். இதை பத்தி பார்த்துடலாங்களா? ஸோ பார்த்துடலாம். இதனை பத்தின ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாங்களா? நியூக்ளியஸ் உட்கரு acts as brain of the cell. I already told you that நமக்கு எப்படி மூளையோ அது போல தான் இந்த உட்கருன்னு நான் சொன்னேன். செல்லின் மூளையாக செயல்படுகிறது. Regulates and control all cell activities. எல்லா செயல்பாடுகளையும் ஒழுங்குபடுத்துறதுல இருந்து செயல்முறைப்படுத்துற வரையுமே எல்லாமே ஒருங்கிணைத்து எல்லாத்தையும் செயல்படுத்துறதா இதுடைய முக்கியமான பணிகளா இருக்கு. இத்தகைய பணி செய்யறதால இதுக்கு என்ன பெயர்னா கண்ட்ரோல் சிஸ்டம் இல்லைன்னா கண்ட்ரோல் சென்டர், செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என்ற தனித்துவமான பெயர் இதுக்கு வழங்கப்படுது. ஸோ செல்லை பத்தி நம்ம பார்த்தோம் சார், தனித்துவமான பெயர் எல்லாம் இருந்தாலும் அதை பத்தின ஒரு இன்ட்ரோ நமக்கு தேவை சார் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஸோ அதை பத்தின ஒரு முழுமையானதான். அப்போ உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு செயல் அலகு என்று அழைக்கப்படுவது செல். செல்லை தான் என்ன சொல்றாங்க? Cell is the basic structural and fun functional unit of the every living organism. Cell ஒரு உயிரின் அனைத்து அடிப்படை பண்புகளையுமே செயல்படுத்துறது, கட்டமைக்கிறதுல இருந்து எல்லாமே இதுதான். சரி, இந்த செல்லை யாரு முதன் முதல்ல கண்டுபிடிச்சது அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்துலயே ராபர்ட் ஹியூக் செல்லை முதன் முதலில் கண்டறிந்தார். அது மட்டும் இல்லாம இந்த காம்பவுண்ட் மைக்ரோஸ்கோப், that means கூட்டு நுண்ணோக்கி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை உருவாக்கி அதன் மூலமா கண்டறிஞ்சாங்கன்றது ஒரு வரலாற்று பின்னணி. இவரை பத்தின காணப்படும். ஸோ இன்னைக்கு நம்ம செல்லை பற்றின முழுமையான தகவல்கள் வந்து நம்ம பார்த்தோம். கூடுதல் தகவலையும் முழுமையாக பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நடத்தின இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். Thanks for வாட்சிங் this video. தென் நம்மளுடைய ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கான சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.